பருப்பொருட்களின் பல்வேறு நிலைகளின் நுண்ணிய புரிதல். இங்கு படத்தில் திண்மப் பொருள் வெப்பப்படுத்தப்படும் போது அது திரவமாகவும், மேலும் வெப்பப்படுத்தப்படும் போது அது வாயுவாகவும் மாறுகிறது. பொருள் மூன்று நிலைகளில் உள்ளது: திண்மம், திரவம் மற்றும் வாயு. அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளுக்கு இடையிலான தூரம் பொருட்களின் நிலையை தீர்மானிக்கிறது. 1. திண்மங்கள். வலுவான பிணைப்புகள் காரணமாக அணுக்கள், மூலக்கூறுகள் இறுக்கமாக பிணைக்கப்பட்டுள்ளன. அணுக்கள் நிலையான நிலைகளில் நடுநிலைகள் இருந்து சிறிது அதிர்வுறும். 2. திரவங்கள். வெப்பப்படுத்தப்படும் போது திண்மப் பொருட்கள் ஆற்றலை பெறுகின்றன, பிணைப்புகளை உடைத்து இயக்கத்தை அனுமதிக்கின்றன. திரவங்களில் உள்ள மூலக்கூறுகள் குறைவான இறுக்கத்தில் பிணைக்கப்பட்டுள்ளன, மேலும் இவை சுதந்திரமாக நகரும். இதனால் திரவங்களின் வடிவம் இயங்கக்கூடியதாக இருக்கிறது. 3. வாயுக்கள். மேலும் வெப்பப்படுத்தப்படும் போது ஒரு திரவம் வாயுவாக மாறுகிறது. இதை ஆவியாதல் என்கிறோம். வாயு மூலக்கூறுகள் பலவீனமான பிணைப்புகள் அல்லது பிணைப்புகள் இல்லாதவை, சுதந்திரமாக நகரும். மேலும் கொள்கலன்களை முழுவதுமாக நிரப்ப விரிவடையும். விசையினால் பொருளின் பண்புகளில் ஏற்படும் மாற்றம். நியூட்டனின் இயக்கவியலில் பொருட்களை புள்ளி நிறைகளாகவோ அல்லது திடமான பொருளாகவோ கருதுகிறது. உண்மையில் ஒரு விசையை பயன்படுத்தப்படும் போது பொருட்கள் உருக்குலைவு அடைகின்றன. பொறியியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் விசையின் கீழ் உள்ள பொருட்களின் பண்புகளை புரிந்து கொள்வது அவசியம்.